அவ்வளவு பெரிய மிரட்டலுக்கு பின்னாலும் கூட உடனடியாக அந்த பெண் காவல் நிலையத்திற்கு போய் புகார் கொடுத்து அந்த விஷயத்தை இப்படி கையாண்டிருக்கும் அந்த விதம் என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஒருவேளை அந்த பெண் அந்த சம்பவம் நடந்து அந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது தான் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னால், நீங்க வீடியோ தானே எடுத்தீங்க, போட்டுக்கோங்க, நீங்க முதல்வர் கிட்ட காமிங்க, நீங்க டீன் கிட்ட அனுப்புங்க, டிசி கொடுங்க பாப்போம், என்னை காலேஜை விட்டு நீக்கிடுவோங்கிறது தான் அவனுடைய முதல் மிரட்டல். பெற்றோருக்கு அனுப்பிவிடுவேன் என்பதுதான் இரண்டாவது மிரட்டல். அதை வைத்துதான் மிக மோசமான பாலியல் வன்முறையை அந்த பெண் மாணவி மீது அவர் செய்தார். அப்ப அந்த குற்றவாளிக்கு இருக்கக்கூடிய தைரியம் என்பது, உன் உடல் உனக்கு சொந்தமல்ல, நீ எடுத்திருக்கக்கூடிய தேர்வு உனது கிடையாது, அதை மீறி நீ விதியை மீறி இருக்கிறாய் என்பதுதான் அவனுடைய குற்றம் செய்வதற்கான ஒரு அடிப்படையான ஆதாரமாக அவனுக்கு இருந்திருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை, இந்த சமூகம் அந்த பெண்ணை அவள் உடல் அவளுக்கு உரிமை, நான் விரும்பிய மாணவனுக்கு நான் முத்தம் வைப்பதோ நான் அல்லது நெருக்கமாக இருப்பதோ என் உரிமை, நீ எடுத்த வீடியோவை எங்கு வேணாலும் அனுப்பு என்று சொல்வதற்கான சமூக சூழல் இல்லை.